என்னுடைய மைண்டில் இருக்கிறத உங்களால் ரீட் பண்ண முடியுமா?
லிட்ரலி இப்போ நான் உங்க பார்த்துட்ருக்கேன். இப்போ உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா, சைல்டுஹுட் டேஸில் சின்னதாக ஒரு குட்டி crush உங்களுக்கு நடந்திருக்கு, சரிங்களா? உங்கள் மைண்டில் அந்த லெட்டர்ஸை அப்படியே ஸ்பெல் பண்ணிகிட்டே வாங்க, ஜஸ்ட் இன் your mind. இன்னும் டச்சில் இருக்கீங்களா அவங்கக்கிட்ட?
இல்லை.
இல்லை, அப்போ தைரியமாக காமிக்கலாம்.
இந்த கிரிக்கெட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்.
ஃபைனலுக்கு ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே ப்ரொடிக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டோம். யாரெல்லாம் விளையாடுறாங்க, அதில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவாங்க, கிரிமினல் சைடில் நீங்கள் ஏதாவது ஒருத்தரை நீங்கள் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணணும்னா நம்ம அங்கே எத்திக்ஸை தாண்டி அங்கே நம்ம வந்து எது நம்ம ஃபேக்ட்டு, எது நம்ம ட்ரூத்து, இதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஹிப்னோசிஸ்ங்கிறது வந்து டோட்டலாக தனி சப்ஜெக்ட். ஒரு க்ரைம் நடந்திருக்குன்னா இந்த ஃபாரன்சிக் மாதிரியே இந்த ஸ்டடீஸை அப்ளை பண்ணலாம். போலீஸ் கிட்ட இருந்தெல்லாம் கூட எனக்கு கேட்டிருக்காங்க, இது எந்த அளவுக்கு பண்ண முடியும், உங்களோட ஸ்கில்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ நேற்று என்ன பண்ணோம், இல்லை உங்களுக்குன்னு எதாவது இருக்கக்கூடிய ஒரு ஒரு டார்க் சீக்ரெட்ஸு இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இது ஒரு ப்ரொஃபஷனாகவே இருக்காது, வேறு மாதிரி நமக்கு போயிடும். அது ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸாக கூட மாறிடலாம்.
MalaiMurasu Vibe நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நோ லாங்கர் ப்ரைவேட். அதை யாரால வேணால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி உங்கள் ஏடிஎம் பின் அளவுக்கு வந்து கூட கண்டுபிடிக்க முடியும். உங்களோட அடுத்த மூவ் என்ன பண்ண போறீங்க, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான பல ட்ரிக்ஸ்ன்னு சொல்லலாமா, இல்லை சூப்பர் நேச்சுரல் பவர் அப்படின்னு சொல்லலாமா, என்னன்னு சொல்கிறதுனே தெரில. நம்ம கூட இன்னைக்கு யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல மேடைகளை வந்து அதிர வைத்த, பல செலிபிரிட்டிஸை வந்து ஆச்சரியமாக பார்க்க வச்ச India's famous mentalist the Arun நம்ம கூட இருக்காரு. வாங்க அவர் கூட கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ராசஸ் எப்படி பண்ணுறாரு, இதில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ மென்டலிசம் அப்படின்னு வரும்போது முதல்ல mindreading அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வந்துடுது. நீங்கள் போகும்போது உங்ககிட்ட என்ன கேட்பாங்க? அதாவது இந்த mindreading பண்ணும்போது நீங்கள் ஒரு ஒரு mindreading artist அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆஸ் அ ஃபேனாக இல்லைனா வந்து ஆஸ் அ கிளையண்ட்டாக ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க என்ன கேட்பாங்க?
ஆப்வியஸ்லி அவங்க மைண்டை ரீட் பண்ணணும். ஏன்னா இது வந்து க்யூரியாசிட்டிங்கிற ஒரு ஃபேக்டர் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி மேஜிக்லேயும் அது மேஜிக்கில் சீக்ரெட் தெரியாத வரைக்கும் அந்த க்யூரியாசிட்டி குறையாது. தெரிஞ்சிருச்சுன்னா ஓ இவ்வளோ தான் அப்படின்றது இருக்கும். ஸோ சிமிலர்லி ஒரு மேஜிக்கு நடக்கக்கூடிய ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய மெக்கானிசம் ட்ரிக்குங்கிறது தெரியாத வரைக்கும் இருக்கக்கூடிய க்யூரியாசிட்டி இருக்குல்ல. அப்போது ஹியூமன் மைண்ட்குள்ளே நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும், இதை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் நான் பார்த்ததில்ல அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாருக்குமே உண்டு. ஸோ மைண்டு ரீடர் அப்படின்றது லிட்ரலி அவங்களுக்கு நம்ம எதுவுமே டிஃபைன் பண்ணவே வேணாம், ஈஸியாக தெரிஞ்சிடும். ஏன்னா அதுதான் அதில் mindreading. இப்போ mentalist னா கூட அது என்னன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கும், வேற மைண்ட் ரீடர்ன்றது இல்லை. ஸோ ஆப்வியஸ்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, they want to experience something. இப்போ என் மைண்டை ரீட் பண்ணுங்கள், என் மைண்டில் என்ன நடக்குது. ஏன்னா வாலண்டியராக அவங்க வந்து நான் திங்க் பண்ணுறதை அவர் கண்டுபிடிக்கிறாரா, இது ஒரு சேலஞ்சாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஃபன்னாகவும் இருக்கலாம், இல்லை இது எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இருக்கலாம். So they want to get experience. இது அந்த ஒரு ஃபேக்டருக்காக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கேட்பாங்க, இல்லை ட்ரை பண்ணலாம்.
அதே தான் நானும் கேட்க விரும்புகிறேன்.
ம்
இந்த மோர் ஆன் டு the இந்த செக்மெண்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, இந்த இன்டர்வியூக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய மைண்டில் இருக்கிறத உங்களால் ரீட் பண்ண முடியுமா?
ஆ ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கோட்பாடுக்கு உட்பட்டதாக இருக்குது, ஒரு பவுண்ட்ரிஸ் இதுக்குள்ளே இருக்குது. என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எல்லாமே நம்ம ட்ரை பண்ணலாம்.
ஓகே.
அஃப்கோர்ஸ் அதை தாண்டி நம்ம பண்ண முடியுமானா பாசிபிலிட்டிஸ் என்லெஸ் தான்.
அதை தாண்டினா நீங்கள் எதை மென்ஷன் பண்ணுறீங்க, எப்படி சொல்கிறீங்க?
இப்போது லிட்ரலி இப்போ நான் உங்க பார்த்துட்ருக்கேன், இப்போ உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நான் சொல்ல முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது அப்படி பாசிபிள் கிடையாது, அப்படி ஒர்க் ஆகாது.
ஓகே
அப்போது அப்படி ஒரு விஷயம் நான் பண்ணேன்னா அது நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து நான் நான் மாற்றி சொல்கிற மாதிரி ஆயிரும். அது ஒரு சூப்பர் நேச்சுரல் பவராக தான் இருக்கும். இப்போது உங்கள் மைண்டில் ரெண்டு விதமாக நான் பண்ண முடியும். ஒரு விஷயம் நான் உங்கள் மைண்டுக்கு ஒரு தாட்டாக நான் பிளான் பண்ணுவேன், அது நீங்கள் உங்களுக்கே தெரியாமல் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது நான் உங்கள் மைண்டுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ். ரெண்டாவது, உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் பண்ணி அதில் சில சில மெத்தடாலஜிஸ்லாம் அப்ளை பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள் மைண்ட்லேருந்து கிடைக்கிற ஒரு சின்ன தாட்.
ஓகே.
ஸோ லிட்ரலி உங்கள் மைண்டில் இப்போ நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ நேற்று என்ன பண்ணோம், இல்லை உங்களுக்குன்னு எதாவது இருக்கக்கூடிய ஒரு ஒரு டார்க் சீக்ரெட்ஸு இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னா இது ஒரு ப்ரொஃபஷனாகவே இருக்காது, வேறு மாதிரி நமக்கு போயிடும். அது ஒரு பெரிய கிரிமினல் அஃபென்ஸாக கூட மாறிடலாம்.
பட் அது பண்ண முடியுமா?
இல்லை, பாசிபிள் இல்லை.
இல்லை.
ஏன் பாசிபிள் இல்லை அப்படின்னா, ஒரு தாட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. ஒரு நாளைக்கு சொல்லுவாங்க கிட்டத்தட்ட சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸ் நமக்கு வந்துட்டுருக்கும்.
சரி.
ஆனால் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்டி தௌசண்ட் தாட்ஸில் செவன்ட்டி பர்சன்ட் ஆஃப் தாட்ஸ் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் தான் இருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு நம்ம திங்க் பண்ணக்கூடியதுல வந்து தேர்ட்டி பர்சன்ட் தான் பாசிட்டிவாகவே வருது. இது வந்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கிற ஒரு விஷயத்தில் உங்கள் மைண்டில் என்னென்னமோ வரும், அதாவது ஏன் வருதுன்றது தெரியாது. ஏன்னா தாட்ஸை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ நான் தாட்டை வச்சுக்கிட்டு நான் நீங்கள் ஒரு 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 நெகட்டிவான தாட்டை நான் இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் இதை பற்றி தான் நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களோட கேரக்டரை வந்து நான் தப்பாக ஜட்ஜ் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ இப்போ ஏன் நான் என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரேன்னா இங்கே அவங்க என்ஜாய் பண்ணணும்.
ஸோ அப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் வேஸில் நம்ம போகலாம்.
ஸோ என்டர்டைன்மெண்ட்டுக்குள்ளே நான் இப்போ நான் பண்ணுற ஒரு விஷயம் உங்களை அஃபன் பண்ணாமல் இருக்கணும், நீங்களும் என்ஜாய் பண்ணணும், பார்க்குற audience உமே அதை என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும்.
ம் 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 ஷூர்.
அப்படி ஏதாவது நம்ம ட்ரை பண்ணலாம். இப்போது எக்ஸாம்பிளுக்கு நான் காமனாக எல்லாருக்கிட்டையும் நம்ம கேட்குற கேள்வியை நான் கேட்குறேன், அதுலேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம், சரிங்களா? ஸோ பொதுவாக வந்து எல்லாருமே என்கிட்ட கேட்குறது வந்து ரெண்டு விஷயம் வந்து ட்ரை பண்ண சொல்லி கேட்பாங்க. இப்போ என்னை வந்து என்னோடய பிராண்ட் நேமே ஏடிஎம்ன்றனால, லைக் Arun the mentalist அப்படிங்கிறதுனால ஏடிஎம் பின் நம்பரை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதை பற்றி நிறைய பேர் கேட்பாங்க.
ஆமாம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சைல்டுஹுட்டில் இருக்கக்கூடிய ஒரு crush, ஓகே, ஒரு குட்டி love னு கூட சொல்லலாம், இல்லை க்ரஷ்னு கூட வச்சுக்கலாம். அது அந்த டைமில் இருக்கிறத நம்ம love னு டிஃபைன் பண்ண முடியாது. ஒரு crush, ஃபஸ்ட் ஃபஸ்ட் நமக்கு ஒரு crush இருந்திருக்கும். ஏதோ ஒரு பொண்ணு மேலே வந்து இவங்க நல்லா இருக்காங்களே, பிடிச்சிருக்கே, இதுதான். இது இது வந்து ஒரு ஒரு பப்பின்னு வச்சுங்களேன், ஆ puppy love னு வச்சுக்கலாம்.
Puppy love.
ஸோ அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லாருக்குமே இருந்திருக்கும். இல்லைன்னா நம்ம அடுத்த ஆப்ஷனுக்கு நம்ம போயிடலாம். பட் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பப்பி love உங்களுடைய சைல்டுஹுட் டேஸில் இருக்குது, இருந்திருக்கு இருந்திருக்கு இப்போ மாறி இருக்கும்.
இருக்கு. ஆ இருந்திருக்கு. சாரி. ஆ
இப்போ வளர்ந்துருக்கோன்றனால இன்றைக்கி மாறி இருக்கும்.
மாறி இருக்கும்.
இப்போ கரண்ட்டாக இருக்கிறவங்கள பற்றி நம்ம சொல்கிறதோ அதுன்றது நமக்கு இப்போ அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம் அப்படி யாரும் இல்லை, அதனால ஒன்றும்.
ஏன்னா இப்போ அது ஆ இப்போ நீங்கள் இப்படி ஓப்பனாக சொல்லிட்டீங்கன்னா எனக்கு வேலையே இல்லாமல் போயிடுச்சு.
அப்படியா? சரி, ஓகே. ஆ
சரி, எனிவேஸ் பரவாயில்ல. இல்லை அதுதான், இது வந்து சில பேர் அட்மிட் பண்ணிப்பாங்க, சிங்கிள் அப்படிங்கிறதுனால அது டேரெக்டாகவே சொல்லிடுறாங்க.
ம் ம்
பட் that's okay, பரவாயில்ல. ஸோ இது வந்து சைல்டுஹுட் டேஸில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு குட்டி crush உங்களுக்கு நடந்திருக்கு, சரிங்களா? இப்போது எந்த ஏஜில் அது உங்களுக்கு அந்த அந்த crush இருந்தது?
டுவெல் தேர்ட்டீன்.
டுவெல் தேர்ட்டீனில். ஓகே, பரவாயில்ல. இது வந்து தப்பு கிடையாது தான், எல்லாருக்குமே அது இருக்கக்கூடிய விஷயந்தான். அவங்களுடைய பேர், சரிங்களா? இப்போ நான் பேர் நான் சொல்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுங்களா? நம்மளோட அகைன் நான் coming back to mind subject தான் நான் எடுக்கிறேன். ஸோ மைண்டை பற்றி நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த என்டர்டைன்மெண்ட்டுக்கு நீங்கள் எப்படி அதை அப்ளை பண்ண முடியும்னு தெரியும். ஹியூமன் psychology மாதிரி மைண்ட் பற்றியும் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் நான் மைண்ட் சொல்கிறேன்னா, நம்ம மைண்ட் திங்க் பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு கார் திங்க் பண்ணுங்கள்.
ம் ஓகே,
என்ன கார் திங்க் பண்ணியிருக்கீங்க?
சொல்லலாமா?
ஆ, Rolls Royce.
Rolls Royce.
C, இப்போ இதுதான் நான் சொல்ல வரேன். இந்த பாயிண்ட் மட்டும் நீங்கள் அப்சர்வ் பண்ணுங்கள். கார் அப்படின்னதும் உங்கள் மைண்டில் சிஏஆர் அப்படி நீங்கள் பார்க்கல, கரெக்டாக?
ம்
ஸோ நீங்கள் என்ன பார்த்தீங்க, ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை இமேஜாக நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சைல்டுஹுட் க்ரஷ்னை நான் திங்க் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அந்த கேர்ளோட ஃபேஸை நீங்கள் இமேஜின் பண்ணீங்கன்னா நான் எப்படி நான் உங்களுக்கு சொல்ல முடியும்? ஸோ அந்த இமேஜை நான் என்னால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது கொஞ்சம் ஒரு அதாவது பண்ணலாம். பட் இந்த இடத்துல வந்து நான் அதை உங்களுக்கு கன்வே பண்ணவே முடியாது. அவங்களை டிஸ்கிரைப் இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்கன்னு சொல்கிறதுன்னு இருக்காது. ஸோ வேறஸ் அவங்களோட பேர், ஓகே, ஒரு வேளை ரெண்டு பேராக இருந்துச்சு அவங்களுக்கு பெரிய பேர் அப்படின்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பேரை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிக்கலாம். ஓகே, லெட்டராக திங்க் பண்ணணும்.
ஓகே.
ஓகே ஓகே
ம் ஒரு ஒரு லெட்டராக திங்க் பண்ணணுமா?
அந்த அந்த நேமில் இருக்கக்கூடிய லெட்டர்ஸை நீங்கள் உங்கள் மைண்டில் கொண்டு வாங்க. ஒரு ஒரு லெட்டர் இல்லைனாலும் நீங்கள் லைக் ஒன் பை ஒன்னாக நீங்கள் மைண்டில் திங்க் பண்ணிக்கலாம், ப்ராசஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே. ம் ஓகே.
பண்ணிட்டீங்களா? ஓகே. நீங்கள் இமீடியட்டாக அதாவது ஓகேன்னு சொன்னதுனால சொல்கிறேன். இது ஆக்சுவலாக கொஞ்சம் ரிவீலிங் மாதிரி தான் இருக்குது, ப்ராசஸ் இப்படி இருக்காது, பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். நான் திங்க் பண்ணிக்கங்கன்னு சொல்லுங்கள், எத்தனை லெட்டர்ஸ்னு சொன்னால் நீங்கள் இமீடியட்டாக ஓகேன்னு சொல்கிறீங்க. ஸோ என்னோட அசம்ஷன் ஒரு ஃபைவ் லெட்டர்ஸ்குள்ளே இருக்கக்கூடிய நேமாக இருக்கும்.
ஆ கரெக்ட் தான்.
கரெக்டா? கரெக்டு. இது ஒரு கேர்ள் நேம், கரெக்டா?
ஆமாம், of course girl name தான்.
of course girl name தான். இல்லை ஏன் நான் சொல்கிறேன்னா, ஓகே, I think நீங்கள் இன்னும் ஒரு ஒரு தேர்ட்டி இருக்கலாம் ப்ராபப்ளி, சரிங்களா? ஸோ நீங்கள் தேர்ட்டீனில் நீங்கள் நடந்ததுனீங்கன்னா அந்த டைமில் இருக்கக்கூடிய காமனான நேம்ஸில் most of the female names வந்து எண்ட்ஸ் வித் ஏ, கரெக்டா?
ம் ஆமாம்.
ஓகே, சம்திங் லைக் ஒரு ஷா இல்லை நா இல்லை யா, ஸோ இந்த மாதிரி முடிகிற நேமாக தான் இருக்கணும்.
ம் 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 ம்
இந்த கேட்டகரிக்குள்ளே தான் இருக்கும். கரெக்டாக? ஓகே. இப்போ இந்த லெட்டர்ஸ் பார்த்தீங்கல்ல, ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள்.
ம்
Okay, I'll take the note pad.
ம்
Okay, எந்த அளவுக்கு நான் க்ளோஸ்ன்னு நானும் செக் பண்ணுறேன்.
Okay.
Okay, so one last time உங்கள் மைண்டில் அந்த லெட்டர்ஸை அப்படியே ஸ்பெல் பண்ணிகிட்டே வாங்க. Just in your mind
ம் okay.
probably. Okay,
ம்
alright. So நான் எழுதிட்டேன், I am committed to this. இப்போ நான் சேஞ்ச் பண்ண முடியாது.
ஓகே ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நம்ம வெரிஃபை பண்ண முடியும் ரைட்டாக இல்லையான்றது.
ம் ம் ம்
சரியா? என்ன நேம்?
பிரியா.
இன்னும் டச்சில் இருக்கீங்களா அவங்கக்கிட்ட?
இல்லை.
இல்லை, அப்போ தைரியமாக காமிக்கலாம். ஆல்ரைட், ஓகே.
ஓகே.
ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு ப்ராசஸ் தான்.
ஸோ என்கிட்டேருந்து நீங்கள் வந்து எந்த வேர்டும் வாங்கலை, என்னை இமேஜின் பண்ண சொன்னீங்க. அண்ட் ஒரு ஏல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அசம்ஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அண்ட் நீங்கள் வந்து அந்த பேர் reveal பண்ணீங்க.
இல்லை, அதுதான் இப்போ இதுதான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஓகே, ஓ அப்போ நம்ம வந்து ஏல முடிகிற நேம் கண்டுபிடிக்கலாம், ஈஸியாக இருக்கும்ன்றது. அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸ்டாட்ஸில் உங்களுக்கு நிறைய நேம் இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வர்ஷனான்னு எடுக்கலாம், திவ்யான்னு எடுக்கலாம், ரம்யான்னு எடுக்கலாம். So so many names are that that ends with A. So அப்படி வரும்போது பாசிபிலிட்டி இருக்கும். ஸோ எங்களோட வேலை என்னென்னா, இங்கே நாங்கள் ஒரு ஒரு விஷயத்தை உங்களுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ என்னோட வேலை என்னென்னா வேறு ஒரு விஷயம் நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஸோ இதை எப்படி நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறது? Because நான் ஒரு சஜஷன் கொடுக்குறேன், ஸோ நீங்கள் அதை திங்க் பண்ணுறீங்க. ஸோ நான் இங்கே ஒர்க் பண்ணக்கூடிய விஷயத்தை நான் ஒர்க் பண்ணுறேன்.
ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது ஆக்சுவலாக. ரொம்ப ஒரு க்ரேஸியான ஒரு விஷயம் நீங்கள் வந்து பண்ணியிருந்திருப்பீங்க, அந்த ஸ்டேஜ்லேயா இருக்கட்டும் இல்லை ஈவெண்ட்லேயா இருக்கட்டும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
Stage experience. But இதுக்கு முன்னாடி ஒரே விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா வியூவர்ஸு, இந்நேரம் என்ன கமெண்ட் டைப் பண்ணுவாங்க அதையும் நான் இப்போயே ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிடுறேன். இவங்களே பேசி வச்சுக்குவாங்க, இவங்களே செட் பண்ணிக்குவாங்க, இப்படி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு இவங்க வந்து ஆக்ட் பண்ணிப்பாங்கன்னு. So touch your heart and honestly tell me, நம்ம இதுக்கு முன்னாடி இதை ஏதாவது நம்ம பேசி வச்சுட்டு பண்ணுறோமா?
இல்லை, அதுதான் நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். டெஃபினட்டாக வந்து எதுவுமே பேசி வைக்கலை.
ஆ
இன்ஃபேக்ட் நம்ம வந்து அதில் தப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த தப்பையும் வந்து நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஷோவுடைய ஒரு நோக்கமும் கூட.
ஓகே. இல்லை, ஆப்வியஸ்லி இது கண்டிப்பாக அந்த கமெண்ட் வரும், பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய இது. நான் நிறைய இன்டர்வியூஸில் நான் சொல்லியிருக்கேன், இது மாதிரி ஒரு ஆர்ட் ஃபார்ம் இருக்குது, அதை கற்றுக்கலாம், நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம், இதை பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. புரியுதுங்களா? மற்றபடி இப்படி செட் பண்ணியே பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ஆர்ட் ஃபார்ம் தேவையே கிடையாது. இதுக்காக நாங்கள் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பண்ணணும் கிடையாது. சும்மாவே நம்ம வந்து டெய்லி இன்றைக்கி உட்கார வச்சு யாராவது ஒருத்தருக்கு இருந்தாங்க ஜிபேயில் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்பிச்சிட்டு எதனா சொல்லுங்கன்னு சொல்லி பண்ணிடலாம். பட் அப்படி பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்து ஏன் பண்ணணும்னு இல்லை, ஒரு ஃபேக்டர் வராது இல்லை. அப்போ ஒரு பெரிய லெவலில் காசு வச்சுருக்கிறவங்க மட்டும் தான் பண்ண முடியும்னு ஆயிரும். கரெக்டுங்களா? காசு கொடுத்து கொடுத்து மட்டும் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஸோ இங்கே இப்போ நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம மீட் பண்ணுறோம் போது இந்த ஒரு ஃபேக்டரை பிரேக் பண்ணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி இன்டர்வியூஸை நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தான் அதை ஹானஸ்ட்டாக சொல்லணும். ஓகே, ஸோ உங்களோட கொஸ்டின் வந்து கார்ப்பரேட்டில் நம்ம பண்ண ஷோஸ் ஆக்சுவலாக நிறையா பண்ணியிருக்கேன். இது பர்டிகுலராக வந்து இந்த இன்சிடெண்ட் அப்படின்றதுனால சொல்ல முடியல. ஆனால் நீங்கள் கேட்கும்போது என் மைண்டில் வந்ததை நான் சொல்கிறேன். ஒரு டைம் நான் show பண்ணிட்டு இருந்தபோது நான் அந்த கம்பெனி நேம் சொல்லலை, அந்த கம்பெனியோட சேர்மன் இருக்கார். எனக்கு அப்போ தெரியாது அவர் சேர்மன்றது. ஸோ ஷோவெல்லாம் நல்லா பார்த்துட்ருக்கோம். ஃப்ரண்ட்டில் இருந்து அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு எக்ஸைட் ஆகிட்டு இருந்தார். ஸோ நான் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு audience கிடைக்கும்போது ஜாலியாக இருக்கும். ஓகே, அவங்களெல்லாம் வச்சு ட்ரை பண்ணலாம். பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவர் ரொம்ப எக்ஸைட் ஆகி வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுறாரு. ஸோ முடிச்சுட்டு கீழே வந்ததுக்கப்புறமா தான் அவங்க ஹெச்ஆர் டீம்லாம் வந்து நல்லா இருந்தது சார், கொஞ்சம் இந்த மாதிரி சேர்மன் மீட் பண்ணணும்னு சொல்கிறாருன்னு போது தான் அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அவர் வந்து என்ன சொன்னார், Arun நீங்கள் என்னென்னமோ பண்ணுறீங்க, ஏடிஎம் பின் நம்பர் சொல்கிறீங்க, ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, அதெல்லாம் இருக்குது, ஏன் நீங்கள் எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கக்கூடாது, நம்ம வந்து ஷேர் மார்க்கெட்லாம் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம், நீங்கள் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண வேணாம், will do everything for you, நம்ம பர்சன்டேஜ் பேசிக்கலாம், நாளைக்கே நீங்கள் வாங்க ஆஃபீஸ்க்குனாரு. நான் சொன்னேன், சார் சார் அப்படி ஒர்க் ஆகாது, அப்படி ஒர்க் ஆகுது ஆ எக்ஸாக்ட்லி.
வைராஜாவே படத்தில் வர மாதிரி
ஸோ அப்படி ஒர்க் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்கள் கம்பெனிக்கு நான் இங்கே வந்து show பண்ணணுன்ற நெசசிட்டி இல்லை, நான் தனியாகவே நான் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் இதுக்கு ஒரு பவுண்ட்ரி இருக்குன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் audience வந்து அதை எப்போவுமே ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஏன் டினை பண்ணுறேன், அதனால ரீசன் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சி எனக்கு வந்து இதை நான் நான் ஆமான்றது நான் சொல்லிட்டு போயிருக்கலாம், பண்ணலாங்க, இது வந்து எனக்கு ஒரு பெரிய பவர் தான் அப்படின்னு சொல்லலாம். பட் நான் ராங் கிளைம் கொடுக்கக்கூடாது, அந்த இடத்துல நான் இல்லை, சரிங்களா? என்னை நம்பி ஒருத்தர் வந்து கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல ஹானஸ்ட்டாக இருக்கணுங்கிறத நம்ம பண்ணுறோம். பட் ஹானஸ்ட்டாக சொன்ன ஆன்சரே அவர் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. எனக்கு கேட்டிங்கன்னா இந்த இன்சிடென்ட் வந்து எனக்கு இன்னுமே மைண்டில் இருக்குது. நான் எங்கேயாவது கேட்டால் கூட இதான் நான் சொல்வேன். ஸோ பார்க்குறவங்க சேர்மனாக இருக்கட்டும், சின்ன பசங்களாக இருக்கட்டும், இன்னுக்கு இன்னுமே வந்து அவங்களுடைய ப்ராசஸ், தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னா, okay so this guy has something, but ஆனால் இருக்குது, அதை நான் வந்து வேறு மாதிரி நான் ப்ரொஜெக்ட் பண்ணுறேன்னு தான் நினைக்கிறாங்க.
சூப்பர் பவர் மாதிரி இருக்கு, பட் அதை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணிக்கல. ஓகே, அண்ட் நீங்கள் வந்து இந்த கிரிக்கெட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோம்.
ஆமாங்க, இன்னும் இந்த இயரில் எல்லாருமே ப prediction பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட்டு. அதாவது
ஸோ அது உண்மையாக அது எப்படி அது உண்மையாக அப்படி நடந்துச்சா?
ஆமாம், I think two thousand twenty three நினைக்கிறேன். If I'm not wrong, twenty three எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, I'm sorry. But video இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு எஃப்எம்மோட டைப் பண்ணி நம்ம பண்ணியிருந்தோம். ஒரு ஃபைனலுக்கு ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடியே ப்ரொடிக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்டோம். அதாவது யார் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறது தான் ஜென்ரலாகவே ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ப்ரெடிக்ஷனில் பண்ணுவாங்க. I think இந்த ஆர்சிபி வின் பண்ணி ஐபிஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லலாம்.
யார் வின் பண்ண போறா அப்படின்னு?
பட் ஒரு டீம் யாரெல்லாம் விளையாடுறாங்க, அதில் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஒரு விஷயம் வந்து மேட்ச்சில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரெடிக்ஷனாக இருந்தது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ப்ரெடிக்ஷன்ஸ் தான் நம்ம பண்ணுவோம். இதில் அக்யூரசி லெவல் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியாது தான், but ninety percent success is a good success for me. So அந்த ப்ரெடிக்ஷன்லாம் அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன். I think Watson அப்போ ப்ளே பண்ணிட்டு இருந்த டைம், இப்போ இல்லை, அவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்கிறேன், I'm very wrong, but I think five years back இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அந்த ஐபிஎல் வந்து சிஎஸ்கே ஒன் the title. அப்போது வாட்சன் வந்து ஸ்கோர் ஹண்ட்ரட் ரன்ஸு. ஸோ இது இந்த டீட்டெயிலிங் இருந்துச்சு. இப்போ இப்போ இது இதெல்லாம் கேள்விப்படுற உங்களுக்கு ஷாக்கிங்காக இருக்குல்ல? ஏங்க அப்போ நீங்கள் கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் தான் நீங்கள் பண்ணுறீங்க. அஃப்கோர்ஸ் பண்ண முடியும், பண்ணலாம், புரியுதுங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம், கேம்பிளிங் பண்ணலாம்.
ஆக்சுவலாக ப்ராஹிபிட்டட், எங்களுக்கெல்லாம் வந்து கேசினோக்குள்ளேயே அலோவ் பண்ண மாட்டாங்க, ப்ராஹிபிட்டட்.
அது அப்படி உங்களுடைய பேர்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஏன் இன்றைக்கி ஏஐயில் இருக்கும்ல, ஃபேஸ் ஐடென்டிஃபிகேஷன் ஸ்கேன் பண்ணாலே தெரிஞ்சிருங்க யார் என்னன்ட்டு.
பட் ஆனால் உங்களுக்கு அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும், உங்களை வந்து ரெஃபரன்ஸ்க்கு கூப்பிடுவாங்க.
நிறையா கேசினோக்குள்ளே we are allowed not to play, அவ்வளோதான். போகலாமே தவிர நீங்கள் எந்த டேபிள்லையும் உட்காந்து விளையாட மாதிரி இருக்கக்கூடாது. நீங்கள் சும்மா இருக்கலாம், அந்த ஹேங் அரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாமே தவிர we are not allowed to play.
But உங் நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில்லை வச்சு மற்றவங்க சா சாமானியமாக விளையாடுறவங்கள விட அதிகமாக விளையாட முடியுமா?
பண்ணலாங்க, அதுதான் சொல்கிறேன். இது வந்து இது வந்து பியூர் ஸ்கில் தான். இதுவுமே இதுலேயுமே எந்த ஒரு ப்ரெடிக்ஷனுக்கான ஒரு சூப்பர் நேச்சுரல் பவரோ இல்லை வேறு ஏதோ ஒரு பவரோலாம் கிடையாது. சி ஒரு கேம்னா அந்த கேமுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்கும் பாருங்கள். இப்போ நீங்கள் விளையாடுறீங்கன்னா என்னோட ஆப்போனன்ட் நீங்கள் தான், நான் உங்களை ஸ்டடி பண்ணுவேன். நான் இது பேஸ்ட் ஆன் பியூர் psychology தான்.
ஓகே.
இப்போது அதுலேயுமே நீங்கள் டிசீவ் பண்ணுவீங்க, அதுலேயுமே நீங்கள் ஃபூல் பண்ண ட்ரை பண்ணலாம். But if you are good at it நீங்கள் பண்ணலாம், இல்லைன்னா அது பாசிபிள் கிடையாது. ஸோ இப்போ எனக்கு இந்த மெத்தடாலஜி தெரியுங்கிறதுனால நான் இந்த கேம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் என்ன கேம்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் போக்கர்னா நான் போக்கர் தெரிஞ்சிருக்கணும். சிமிலர்லி எனக்கு உங்களை பற்றின ஸ்டடீஸ் வந்து எனக்கு தெரியுங்கிறதுனால I will study you. Okay, இவர் இப்படி தான் பண்ணுறாரு, I think இவருக்கு இந்த கேம் வந்து கொஞ்சம் இந்த ஸ்கோப்பில் இல்லை, இதெல்லாத்தையும் நான் அனலைஸ் பண்ணிட்டு தான் நான் விளாட முடியும். அப்போ chances of winning is more for me. அதுதான் நான் சொல்ல வரேன். இதனால நான் சும்மா போய் உக்காந்துட்டு அடுத்த கார்டு இதுதான் வரும், இந்த கார்டு தான் இது வரும் அப்படி நம்ம பண்ணணும்னு வச்சுங்களேன், அது பாசிபிள் கிடையாது.
அண்ட் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரைம் அந்த மாதிரி இடங்களுக்கு இப்போ நிறைய படங்கள்லாம் நான் வந்து பார்த்துருந்துருக்கேன். ஆஸ் அ மென்டலிஸ்ட்டாக வந்து நிறைய விஷயங்கள் சால்வ் பண்ணுவாங்க. ஒரு க்ரைம் எப்படி நடந்தது, ஒரு யார் இதில் குற்றவாளி அப்படிங்கிற அளவுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து அவங்கள கூட வச்சு நிறைய விஷயங்கள் நான் வந்து பார்த்தேன்.
இல்லை, படம் வந்திருக்குங்க. அந்த மாதிரி கேரளாவில் ஒரு படம் வந்திருக்கு. அந்த படம் தெலுங்குல கூட ரீமேக் பண்ணியிருந்தாங்க. I think one of my very good friend தான் ஒரு கன்சல்டண்ட்டாக பண்ணியிருந்தார். ஸோ இது மாதிரி தமிழில் இன்னும் பெரிய லெவலில் வரல.
அது அது உண்மையா? அது மாதிரி பண்ண முடியுமா?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ இது படத்தில் இந்த மாதிரி நம்ம காட்டுறதுன்றது கொஞ்சம் எக்ஸாஜரேஷன் வச்சு நம்ம பண்ண முடியும், சரிங்களா? வேறஸ் ரியல் லைஃப்பில் போலீஸ் கிட்ட இருந்தெல்லாம் கூட எனக்கு கேட்டிருக்காங்க, இது எந்த அளவுக்கு பண்ண முடியும், உங்களோட ஸ்கில்ஸை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றது. அண்ட் அஃப்கோர்ஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரைம் நடந்திருக்குன்னா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுனே தனியாக இருக்காங்க. எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும். ஒரு நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா அந்த சில சில கிடைக்கக்கூடிய எவிடன்ஸை வச்சு நம்ம கலெக்ட் பண்ணி பண்ணலான்னு.
இந்த ஃபாரன்சிக் மாதிரியே இந்த ஸ்டடீஸை அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அப்போது ஒரு க்ரைம் நடந்திருக்கு அப்படின்னா இந்த க்ரைம்க்கு, அதாவது ஒரு விக்டிம் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், விக்டிம் கிட்ட நம்ம பேசும்போது அவங்களுடைய மைண்ட் செட்டு, அவங்க எந்த மாதிரி ஸ்டேட்டில் இருக்கிறாங்க, ஸோ இந்த இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். வேறஸ் இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தர் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, இல்லை பர்சன் இருக்காங்கன்னா அந்த பர்சனை கூடயே நீங்கள் இன்ட்ராக்ஷன் வைக்கும்போது ஸோ ஓரளவுக்கு நம்ம அவங்கள வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம சப்போர்ட் பண்ண முடியும்.
ஓகே
அதாவது நான் இது இது மட்டுமே நம்ம டிபெண்ட் பண்ணி ஒருத்தர் வந்து உண்மையாக பண்ணியிருக்காங்க பண்ணலை அப்படின்றதோட, சில பேர்லாம் இப்போது நீங்கள் நிறைய இங்கிலீஷ் மூவிலாம் பார்த்துருப்பாங்க, அதாவது ஸ்டோரிஸ் வந்திருக்கு, இங்கே வந்திருக்கான்னு தெரியல. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் ஒரு க்ரைம் நடக்கும், அதுக்கப்புறமா அவங்க கான்ஷியஸில் இருக்க மாட்டாங்க. அவங்கள கூப்பிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறமா தான் தெரியும் அவங்க ஏதோ ஒரு ஒரு மைண்ட் செட்டில் அவங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய இதில் இல்லை, it's like hypnosis hypnotise ஆயிருக்காங்கன்றது தான். ஸோ ஏதோ எனக்கு என்னமோ ஒரு ட்ரிகர் வேர்டு எனக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் நான் பண்ணேன், நான் அது கான்ஷியஸாக இல்லை அப்படின்ட்டு இன்றைக்குமே அந்த மாதிரி நிறைய கேசஸ்லாம் இருக்குது.
ஓகே. அண்ட் ஹிப்னோட்டிக்ஸ் வந்து இதில் இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அது ரெண்டு ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது it becomes a profession அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா, more than an entertainment. So ஹிப்னோட்டிக்னு உள்ளே போகும்போது ஒரு ஆள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே ஒருத்தரை நீங்கள் வந்து கொண்டு போவீங்க. ஸோ அதில் வந்து லைக் நீங்கள் அதாவது அதில் அந்த அதில் சில ப்ரைவசியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி ஒரு எத்திக்கலாக நீங்கள் பார்ப்பீங்க?
கிரிமினல் சைடில் நீங்கள் ஏதாவது ஒருத்தரை நீங்கள் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணணும்னா நம்ம அங்கே எத்திக்ஸை தாண்டி அங்கே நம்ம வந்து எது நம்ம ஃபேக்ட்டு, எது நம்ம ட்ரூத்து, இதெல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ண வேண்டியிருக்கும். இப்போ ஹிப்னோசிஸ்ங்கிறது வந்து டோட்டலாக தனி சப்ஜெக்ட். நீங்கள் சொன்ன மாதிரி ஆழ் மனசு.
இப்போ நீங்கள் நிறைய கிளைண்ட்ஸ் பார்த்துருந்துருப்பீங்க. அந்த கிளைண்ட்ஸில் நீங்கள் ஆச்சரியப்பட்டு, அதாவது பேர்லாம் யாரும் சொல்ல வேண்டாம், ஆச்சரியப்பட்டு இப்படி ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து என்னைக்கா பார்த்துருந்துருக்கீங்களா?
பொதுவாக ஒருத்தருக்கு நம்ம தெரப்பீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஒரு சைக்கலாஜிக்கல் இஷ்யூக்காக வராங்க அப்படின்னா அந்த தெரப்பிக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம், சரிங்களா? இப்போ இந்த ஹிப்னாசிஸில் பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் ஒரு செக்மெண்ட் இருக்குது.
ஓகே.
அது ஒரு டிபேட்டபிள் டாபிக் தான் வச்சுக்கோங்களேன். பட் தெரப்பி சில கொடுக்கும்போது சில விஷயம் நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுப்போம். அப்போது கோரில் அவங்களுக்கு என்ன விஷயம் நடந்திருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணாதான் நம்ம இப்போ ப்ரெசென்ட்டுக்கு அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும். சினாரியோ நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ அந்த கேசஸில் எத்திக்கலாகவும் இருக்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு சொல்யூஷன் கொடுக்குற ஒரு ஸ்டேட்லேயே நம்ம இருக்கணும். ஸோ சில டைம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சைல்டுஹுட் drama ன்ற ஒரு விஷயம் நடந்திருக்கும். அவங்க வெளியில் சொல்ல முடியாது, because ஆஃப் ஃபேமிலிக்குள்ளே நடந்த ஒரு விஷயமா இருக்கும்.
சொல்ல மாட்டாங்க.
சொன்னால் ஃபேமிலி கொலாப்ஸ் ஆகும், இல்லை பயத்தினால சொல்லாமல் இருப்பாங்க. இது ஷேர் கூட பண்ண மாட்டாங்க என்கிட்ட. அப்போது இங்கே எத்திக்கல்ன்ற ஒரு இதுக்காக நாங்கள் அந்த விஷயத்தையும் நம்ம எடுப்போம். அதாவது பிரேக் பண்ணுறது தான், பட் ஸ்டில் அது அவங்களுடைய பெனிஃபிட் ஆஃப் the client அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல அந்த இன்ஃபர்மேஷனுக்கு மட்டும்தான் நம்ம பார்ப்போமே தவிர, வேற ஜென்ரிக்காக ஒரு தெரப்பின்னு வராங்க, எனக்கு இப்போ ஸ்மோக்கிங் குவிட் பண்ணணும்னா நம்ம அவங்களுக்கு நான் சஜஷன் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் அவங்களோட ஹிஸ்ட்ரிலாம் பார்த்து தேவையில்லாத ஹிஸ்ட்ரியை நான் சேவ் பண்ணிக்கணுன்ற நெசசிட்டி கிடையாது. அப்போ நான் வந்து அந்த எத்திக்குள்ளே பவுண்டடாக தான் இருக்கணும்.
பட் இந்த மாதிரி drama கேசஸோ இல்லை ஒரு மென்டல் ஹராஸ்மெண்ட்டோ ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டோ இருந்தது, அவங்களுக்கே என்னன்னு தெரியல, சொல்ல முடியல அப்படின்னா we have to get into all the segments. அவங்க மைண்ட்குள்ளே இருக்கக்கூடிய இதை பார்த்து எடுக்கிறது தான் செய்யும். அப்படி நான் பார்க்கும்போது ஒருத்தருக்கு வந்து ஒரு ஸ்டாமரிங் இஷ்யூ இருக்குது, சரிங்களா? இப்போ ப்ரெசென்ட்டில் அதுதான் வந்திருந்தாங்க. நான் கேட்டேன் எப்போத்துலேருந்து இருக்குன்ட்டு. அவங்களுக்கு திக்கு வாயாக சொல்கிறது அவங்க இருக்கும்.
ஸ்டாமரிங் மீன்ஸ் நம்ம திக் திக்.
பட் அதுதான் ஸ்டாமரிங் கொஞ்சம் பேசுறதுல இருக்கும். பட் அவர் பேசுகிறாரு, கொஞ்சம் எக்ஸைட்டடாரா இல்லை ஏதாவது emotional ஆனா ரொம்ப அது வரும். நார்மலாக பேசும்போது பார்த்தீங்கன்னா லைக் is okay பண்ண முடியுது. அந்த ஒரு இஷ்யூ கோரில் அவருக்கு எப்படி ரிஜிஸ்டர் ஆயிருக்குன்னா, அதாவது அவருக்கு வந்து சைல்டுஹுட்லேருந்தே எல்லாம் இல்லை, பட் ஒரு பீரியட் ஆஃப் டைம்லேருந்து அவருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. பட் அவரோட பொட்டென்ஷியல் அவருக்கு ரியலைஸ் பண்ணாத மாதிரி இந்த ஒரு விஷயம் அவரை வந்து அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவலை குறைச்சி பண்ணியிருந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள், வேறு என்னெல்லாம் பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னா, இல்லைங்க எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, I don't have any goals, I don't have any anything to say as my passion இப்படின்லாம் சொல்கிறாரு தவிர இது எல்லாமே லைக் நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக தான் இருக்குது. அப்போ அது பார்க்கும்போது தான் அவருக்கு தெரியுது அவர் சைல்டுஹுட்டில் அவர் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. இப்போ அதை நம்ம கேட்டோன்னா அப்போ அது அந்த இன்ட்ரெஸ்ட்டில் ஏதோ பண்ணாங்க அப்படின்றாரு தவிர still has that interest to pursue, but அதை அவர் பண்ணலை. அப்போ நான் சொல்கிறேன் அவர்கிட்ட, இங்கே பாருங்கள், this is not you, இதுதான் உங்களை டிஃபைன் பண்ணது இல்லை, இது நீங்கள் பிறந்ததுலேருந்தே உங்கள் கூட வரல. சிமிலர்லி என்ன எடுத்துக்கங்க, நான் ஒரு ஒன் இயரில் இருக்க இருக்கும்போது போலியோவில் அஃபெக்ட் ஆகி லெக்ஸ்லாம் வீக் ஆயிடுச்சு. பட் நான் பிறக்கும்போது அப்படி இல்லையே, அதுக்கப்புறம் நடந்தது. ஸோ என்னோட நெகட்டிவை நான் எப்படி அதை பாசிட்டிவாக மாற்றணும்னு தான் நான் பார்த்தேன். இந்த நெகட்டிவை நான் மறைக்கலை, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அதை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன். Which means இப்போ நான் அதை வந்து இதை நான் சேஞ்ச் பண்ணலை, என்னை பார்க்குற பெர்செப்ஷன் நான் சேஞ்ச் பண்ணுறேன். எனக்கு அது எப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயமா நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ இது இருக்குன்னா there will be a solution, உங்களோட ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் இருக்கும். பட் எனக்கு என்னென்னா, நீங்கள் கோரில் நீங்கள் வச்சிருக்கிற சில விஷயத்தெல்லாமே I want you to unlock it, அதை மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. அண்ட் சின்னதாக அவருக்கு சில எக்ஸசைஸ்லாம் நம்ம டீச் பண்ணோம். ஸோ பேஸ்ட் ஆன் that our try பண்ணிவிட்டு கிராஜுவலாக அவருக்கு அந்த கான்ஃபிடென்ஸும் ப்ளஸ் அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான சொல்யூஷனும் கிடச்சி I think இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறார்.
ஸோ நேயர்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க, அடுத்து வேறு ஏதாவது ஒரு மைண்ட் ரீட் பண்ணுவாரா சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க.
இப்போ இன்றைக்கி ப்ரெசன்ட் சினாரியோவில் நீங்கள் ஒரு செலிப்ரிட்டின்னு வச்சுக்கலாமே, ஒரு நான் எப்போ கேட்டாலுமே வந்து இந்த செலிப்ரிட்டி பேர் தான் நான் சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு செலிப்ரிட்டி நீங்கள் திங்க் பண்ணிக்கலாம்.
ஓகே, ரொம்ப கஷ்டமான ஒரு பேரை நான் யோசிச்சுக்கிறேன். ஓகே, அவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு பேர். ஓகே.
இப்போது செலிப்ரிட்டின்னும் போது யாருனாலும் இருக்கலாம், டென்னிஸ் பிளேயரில் இருக்கலாம், கிரிக்கெட்டில் இருக்கலாம், ஓகே.